மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில கர்மா விலகி நீங்க செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு ஜாதகத்துல கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா எல்லா கர்மாக்களுக்குமே ஒரு விமோச்சனம் இருக்குதுங்க. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்று நாம் செய்கிற பாவம், இன்னொன்று ஜாதகத்தில் இருக்கிற பாவம். இந்த பாவமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த குபேரருடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லார்கிட்டையும் இருக்குது. நிறைய நிறைய விஷயம் இருக்குங்க. இந்த கர்மாவை கண்டிப்பாக நம்ம அந்த மூட்டையோட கழட்டி வச்சிடணும், அதை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு நல்லதே நடக்கும். இப்போது நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ண முடியல, ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தைகளால் ஏன் சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் கஷ்டப்படுவாங்க, வெளிநாட்டில் கஷ்டப்படுவாங்க. நமக்குன்னு ஒரு தொழில் அமையாதா, நம்ம ஏன் இன்னொருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். இதெல்லாம் போக ஆசைகள் ஆசைகள் அப்படின்னும் பொழுது ஆசைக்கு என்ன ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நடுவில் நிறைய இடைஞ்சல்கள் இருக்குது. அந்த இடைஞ்சல்களை தாண்டினா தானே நமக்கு ஆசையே நடக்கும். இந்த இடைஞ்சல் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் ஏற்படுது. கர்மாவை அழித்தா மட்டும்தான் நமக்கு இந்த இண இடைஞ்சல்கள் விலகுங்க. இதை அழிக்காமல் நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. அப்போது கர்மான்னு நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்கிறத பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கர்மா கண்டிப்பாக விலகிடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாப விமோச்சனமே கிடைக்குங்க. எடுத்த உடனே கோவிலுக்கு போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் நம்பிக்கையோட பூஜை ரூமுக்கு போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த பதிவை கேட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை வந்து பார்க்கணும், என்னுடைய கர்மா விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைங்க. அந்த சுவாமி நீங்கள் அவரை பார்க்கறதுக்கு அவரே உங்களுக்கு அனுமதி செஞ்சு கொடுப்பார். சில பேர் வந்து இந்த கோவிலுக்கு போன உடனே கர்மா விலகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. போகணும்னு நினச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
என்றைக்குமே இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக நினச்ச காரியம் நமக்கு கை கொடுங்க. இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது அதாவது மூழ்காத ஷிப்பு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு கேட்டால் மனிதனை விட இறைவன் தாங்க. நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவன் கிட்ட தான் பேசவே முடியும். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வையே கொடுப்பாரு. மனுஷங்கிட்ட போயிட்டு பேசணும் அப்படின்னா அவர் வந்து சிரிப்பார். நம்ம நினைக்கிற நம்ம சொல்கிறத வந்து கேட்டு சிரிப்பாங்க. நம்ம போனது பிறகு நம்ம போயிட்டோம், அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி புறம் பேசுவாங்க. நான் நினச்சேன் இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு நினச்சேன், இப்பயே விழுந்துட்டான், இன்னும் இவன் குடும்பத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் புறம் பேசுவான். ஆனால் நம்ம கடவுள்கிட்ட சொல்லும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை தன்னுடைய கேள்விகளை கடவுள்கிட்ட முன் வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் கண் திறந்து பார்ப்பார். மிதுன ராசி அன்பர்களே, கர்மாவிலிருந்து உங்களை விலக்கிறதுக்கு நிறைய விஷயத்திலிருந்து நீங்கள் விலகி வரீங்க. அப்போது கர்மால இருந்து உங்களுக்கு விளக்கம் கிடைக்கணும் அப்படின்னும் பொழுது கர்மா என்ன பண்ணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். மோசமான எதிரி தான் கர்மா. ஆமாங்க, அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை மிச்சம் வச்சுட்டோம் அப்படின்னாலுமே அது நம்மளை துரத்தும். ஒரு தொடர்கதையாக வரவே கூடாது. என்னென்னலாம் மிச்சம் வைக்கக்கூடாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நெருப்பை மிச்சம் வைக்காத, பகையை மிச்சம் வைக்காத, நெருப்பையும் பகையும் அணைச்சிடணும். அது மிச்சம் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக ஆபத்து. மிதுனத்தினுடைய கர்மா பகையில தான் ஆரம்பமாகும். மிதுனத்துடைய கர்மா நெருப்புல தான் ஆரம்பமாகும். அப்போது நெருப்பான வார்த்தைகளை நீங்கள் உபயோகம் செய்யவே கூடாதுங்க. பகையை வளர்த்துக்காதீங்க. கர்மா நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அப்போது கர்மா நம்மளை சூழ்ந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? கர்மாவை எப்படி நம்ம ஜெயிக்கிறது? முன்னோர்களின் கர்மா மிதுனத்தை தாக்குமா? எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். முன்னோர்களின் கர்மா, என் அப்பா பண்ணது, என் தாத்தா பண்ணது, என் பாட்டன் பண்ணது, என் பூட்டன் பண்ணது, இதெல்லாம் என்னை தாக்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தாக்க வாய்ப்பே கிடையாது. பயப்படவே வேண்டாங்க. அப்படி தாக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய கர்மா வலிமையானது. மிதுனத்திற்கு தன்னுடைய கர்மா தான் வலிமையானது. அப்போது முன்னோர்களின் கர்மா வலு வலுவிழந்துடுச்சு, அதனால் பயமே இல்லை. அப்போது உங்களுடைய கர்மாவை நீங்கள் சரி பண்ணியாகணும். அப்போது நீங்கள் கோபம் அடையக்கூடாது, எதிரிகளை வளர்க்கவே கூடாது, பகையை வளர்க்கக்கூடாது. இதை மட்டும் புரிந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மா உங்களை வெல்லும். கர்மா அதிகமான என்ன ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். கர்மாவின் பலம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி நம்ம போட்ட திட்டங்கள் மாறி போயிடும். அதனால தான் ஒன்றுமே இல்லை, ஒரு சிஸ்டம் இன்னைக்கு இருக்குது. அந்த சிஸ்டத்தில் எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ ஆப்லாம் நம்ம ஏற்றி வைக்கிறோம். அதில் வைரஸ் வந்துடுது. அந்த வைரஸ் வந்தோடனே ஹேங் ஆகுதா இல்லையா சிஸ்டம்? சில நேரத்தில் ஃபுல்லாக ரீஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம ஏற்றி வச்ச ஆப்லாம் வேஸ்ட்டாக போயிடும். எத்தனையோ விஷயத்தை நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிட்டு கடைசியில் சிஸ்டம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
இதே மாதிரி தாங்க கர்மா வந்து ஒரு கேன்சர் மாதிரி, அது எப்போ ஆரம்பிக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்போது நல்ல வார்த்தைகளையும் பகையை வளர்க்காம நம்ம இருந்தே ஆகணும். ஏதாவது ஒரு பகை வளருது, நம்ம ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணலாம், இந்த கர்மாவை நம்ம அழிக்கணும், கர்மாவை நம்ம வெல்லணும் அப்படின்னும் பொழுது சிவனையே சரணாகதி அடையணுங்க. ரொம்ப சிம்பிள். மிதுன ராசிக்காரங்க கர்மாவை வெல்றது சிவனால் மட்டும்தான். சிவனை நினைத்தா கர்மாவை ஜெயிக்க முடியும். ராமநாத சுவாமி வழிபாடு மிதுனத்துக்கு அவசியம். மிதுன ராசியில பிறந்த அன்பர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் கண்டிப்பாக ஒரு ஒரு முறையாவது நீங்கள் ராமேஸ்வரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கர்மா விலகும். கெட்ட கர்மா முற்றிலும் விலகும். நல்ல கர்மா கண்டிப்பாக வளரும். நம்ம நல்லது பண்ணியிருக்கக்கூடிய கர்மா வளகும் வளரும். அப்போது ராமநாத சுவாமியின் அனுகிரகம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. நீங்கள் அவசியம் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமியை ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்லது, குடும்பத்தாருக்கும் நல்லது, சுகத்தையும் அடைய முடியும். ராமநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு அங்கிருந்து உத்திரகோச மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே உத்திரகோச மங்கையில் சிவபெருமானை வழிபாடு பண்ணணும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி, இரண்டாவது உத்திரகோச மங்கை. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்கு வாங்க. சில பேர் வந்து ராமேஸ்வரம் மட்டும் போயிட்டு வருவாங்க, உத்திரகேச மங்கை போகாமல் வரக்கூடாதுங்க. ஏன்னா கர்மா வலிமையானது. நம்ம வந்து ஒரு ஒரு புண் இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டிஞ்சர் வச்சு ஒரு கட்டு போட்டு ஆறிடுச்சுன்னு நினைப்போம். ஆனால் அந்த புண்ணு உள்ளுக்குள்ளே இன்னும் அதிகமாகும் இல்லைங்களா? வெளியில தான் ஆறுன மாதிரி இருக்கும், முழுமையாக ஆறணும் இல்லையா? அப்போது உத்திரகோச மங்கை நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு சிவாலய வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்க, ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் வரும் மிதுனத்தில், உத்திரகோச மங்கையில் வரதராஜர் இருக்காரு, போயிட்டு பாருங்க. அந்த நடராஜரை பார்த்துட்டு உத்திரகோச மங்கையில் நடராஜர் இருக்காரு, போயிட்டு பாருங்க. அந்த நடராஜரை பார்த்துட்டு வரும்பொழுது நமக்கு ஆண்டவனின் ஆட்டம் நமக்கு சாதகமாக இருக்கும். நமக்கு எந்த பில்லி சூனியம் எது இருந்தாலுமே விலகிடும். நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும், குடும்பத்தார்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலுமே எதுவுமே நம்மளை சேராது, நம்ம பிள்ளைங்களை சாராது, கர்மாவை வெல்ல முடியும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மிதுன ராசி அன்பர்கள் கர்மாவை ஜெயிக்க முடியும். ராமநாத சுவாமியும் உத்திரகோச மங்கையும் நடராஜ பகவானையும் வழிபாடு பண்ணுங்க. இது ஒன்றே போதும். அதே நேரத்தில் உங்களுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கணுங்க. பகையை வளர்க்கவே வேண்டாம், நல்லது கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொன்ன விஷயம் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.